என்ன பண்றீங்க நீங்க பாட்டுக்கு சும்மா பகவத்கீதைங்கிறீங்க, ராமாயணங்கிறீங்க, அதெல்லாம் உங்களுக்கு மேல நாங்க எதிர்க்கக்கூடிய விஷயங்கள், அது தேவையா? அது மாதிரி பெரியார் கதை உதாரணம் பாருங்களா, பகுத்தறிவை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க என்பதற்கு அவங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு உதாரணமுமே ஆதாரமா இருக்கா இல்லையா? பெரியார்ட்ட போய் கேட்டாங்களாம் பாருங்களேன், பகுத்தறிவு எந்த அளவுக்கு பகுத்தறிவு பயங்கரமா இருக்குன்னு பாருங்க. அவர் சிலை அவருக்கே சிலை வச்சுட்டாங்களா? அவருக்கே சிலை வச்சுக்கிட்டாருன்னு உடனே அங்க ஒரு கேள்வி வருது, பகுத்தறிவான கேள்வி. அந்த கடவுள் சிலை வேணாண்டீங்க, அது கல்லுண்டீங்க, அதுக்கு சக்தி இல்லைன்றீங்க, அது பேசாதுன்றீங்க, அதுக்கு போய் என்ன செய்யாதீன்னு சொன்னீங்களே, உங்களுக்கு மட்டும் வைக்கலாமான்றது நல்ல பகுத்தறிவா தான் கேட்டிருக்கிறான். கேட்டவன் தான் பகுத்தறிவாதி. பதில் சொன்ன பெரியார் பகுத்தறிவாதி இல்லை, கேட்டவன் பகுத்தறிவா கேட்டுவிட்டான். ஏன்? அவர் விதைச்ச தூக்கி திருப்பி என்ன செய்யலாம், பந்தடிச்சு அங்க அடிச்சுட்டானா அவ பயங்கர பகுத்தறிவு பதில பாருங்க. இது பகுத்தறிவா? நீங்க சிந்தித்தாளா இருந்தா என்ன செய்யணும்? என்ன உளறி இருக்கிறார், இதை போய் பகுத்தறிவு நினைக்கிறோமே நீங்க நினைச்சிருப்பீங்க. நீங்க தான் பக்தி ஊட்டப்பட்டிருக்கிறீர்கள். அவர் என்ன பதில் சொல்றாரு? மேல பார்க்காத கீழே பாருண்டாராம். என்னது அது கூட எதுக்கு தெரியுமா? மேடையில் பேசும் கொஞ்சம் ஆபாசமா இருந்தா ஆபாசமா கற்பனை பண்றதுக்கான்னு சொல்லிவிட்டு வளர்க்குறது. அப்படி சும்மா எழுத்த பாருன்னு சொல்லிட்டு போயிடலாம். அது மேடையில் ரசனைக்காக வேண்டி ஒரு செக்ஸ் மாதிரி அவன் பார்ப்பான்ல, மேலே பாரு கீழே பாருண்டா, ஓ வேற மேட்டர் சொல்றாரு போல இருக்க அப்படின்னு அப்படி அப்படி யோசிக்க வச்சுட்டு அப்புறம் வழக்கம் சொல்றது என்னது? கீழே என்ன எழுதியிருக்கு பாத்தியா? நீ சிலையுடைய வடிவத்தை பார்க்கிறாய், கீழே என்ன எழுதியிருக்கு? கடவுளை கற்பித்தவன் முட்டாள், அயோக்கியன், காட்டுமிராண்டி, இதெல்லாம் இருக்கா? அதுக்கு தான் அப்படின்றாராம். இது பயங்கர தத்துவமா சொல்றாரு. இது பகுத்தறிவா? ஏன்டா சாராய கடை வைக்கிறேன்னு கேட்டா, சாராய கடையை பார்க்காத, குடி குடிக்கு குடியை கெடுக்கும்னு எழுதியிருக்கு பத்தியா? சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு ஏன்டா சாராய கடை வச்சிருக்கிற? நீ ஏன் சாராய கடையை பார்க்கிற? குடி குடியை கெடுக்கும் எழுத்தப்பார். இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? இது உங்களுக்கு பகுத்தறிவு. அப்ப யாரு பக்தியில பேசுறா, யாரு சிந்திக்க, மத்தவங்க சிந்திக்க கூடாதுன்னு மறுக்கின்றன, கிடையவே கிடையாது. நீங்க தான் சிந்திக்க. ஒரு ஆளை வந்து கடவுளுக்கு மேல கொண்டு போய் வச்சுக்கிட்டு பெரியார உரிச்சு காய போட போறோம். நாலாவது தலைப்புல பாருங்க, அறிவாளின்னு சொல்வதற்குரிய அது கோவப்படுற விஷயம் இல்ல. நீங்க Islam த்தை பத்தி கேட்கறப்ப நாங்க கேட்போம். அந்த அளவுக்கு தலைப்புல இருக்குது. கொஞ்சம் கூட சென்ஸ் இல்லாதவர்கள் பேசுற மாதிரி எவ்வளவு உளறி இருக்கிறாருங்கிறது உங்க வாயில ஒரு பாயிண்ட் சொல்லிவிட்டீங்க. இப்படி ஒருத்தர் சொல்லலாமா? ஆமாப்பா, நானே கல்லுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன், நானே வேணான்னு கல்லுக்கு கல்லு கல்லு தான், மனுஷன் மனுஷன் தான் சொல்லியிருக்கிறேன். என்னை போய் கல்லை போய் மனுஷங்கிறாங்களே, தப்பு தான், தூக்கி பண்ணல சொல்லணும், நீ சுட்டி காட்டணும், நல்ல வேலைக்கு சுட்டி காட்டணும்னு சொல்லணும். அவனு சொல்லு பயங்கர தத்துவம், எழுத்து பாரு, மேலே பார்க்காத அது சொல்லு. அப்ப இதே மாதிரி தான் அவனும் சொல்லுவான். அவன் ஏன்ட சிலையை வைக்க, நீ அதை பார்க்குற, அது சொல்லக்கூடிய செய்தியை பாரு, அதை செய்யக்கூடிய நம்பிக்கையை பாரு, அது கல்லு தான், அதுல இருந்து ஒரு செய்தி கிடைக்குன்னு அவன் பார்த்து பக்தி உள்ளவன் சொன்னா அதை ஒத்துக்கிறீங்களா நீங்க? அப்ப என்ன காரணங்களை எல்லாம் சொல்லி நீங்களே அதை முட்டாள்தனம்னு சொன்னீங்களோ அதெல்லாம் பெரியார் சொல்லிட்டானே அறிவுன்னு நினைக்க இதுக்கு பேர் பகுத்தறிவா?
எந்த பக்கத்து இன்னொருத்தர் வந்தாராம், பயங்கர கேள்வி பாருங்க. இன்னொருத்தர் வந்தாராம், என்ன கேட்டாராம்? கடவுளை முஸ்லீம் ஒருத்தர் வந்தாராம், ஒரு இந்து ஒருத்தர் வந்தாராம், ஒரு கிறிஸ்தவர் ஒருத்தர் வந்தாராம். 3 பேர் வந்து ஏங்க இந்த மாதிரி இதெல்லாம் பயங்கரமான ஆதாரம். இதுல கொஞ்சம் கூட அறிவும் கிடையாது, அவருக்கு அறிவு கிடையாது, கேட்டவனுக்கு அறிவு கிடையாது, நல்லா விளங்குறது. இது அறிவான பதில். 3 பேர் வந்து கேட்டவன் நினைஞ்சாராம், ஏப்பா நான் கடவுளை இப்படி 3 பேர் சேரவமா நான் கேட்கிறேன், 3 பேர் சொன்னாங்க இல்ல, அந்த எந்த ஊர்ல சொன்னாங்க? முஸ்லீம் பேரை சொல்லு, அட்ரஸ் சொல்லுங்க, அந்த கிறிஸ்துவ பாதிரியார் பேரை சொல்லுங்க. கதை இது. சும்மா பெரியாருக்கு ஒரு மதிப்பேற்றுங்கிற பேர்ல நமக்கு புராணங்கள்ல எப்படி இட்டு கட்டி கொண்டார்களோ அப்படி ஒரு கதை தானே தவிர, எந்த ஒரு மத குருவும் முஸ்லீம் மத குரு, இந்து மத குரு, கிறிஸ்துவ மதம் அப்படி சேர்ந்து ஒன்னா யூனிட்டா போய்கிட்டு பேசுற அளவுக்குலாம் அந்த காலம் இருக்க கிடையாது. இப்போவாது கொஞ்சம் நெருக்கமா பேசிக் கொள்கிறோம். அப்படி ஒரு சம்பவம் நடக்க கிடையாது. அவர் சொல்படி வச்சுக்கிருவோம். போய் கேட்டவொன்னே நினைஞ்சாரா, நீங்க கடவுள் இல்லைங்கிற எங்களை புண்படுத்துது. முஸ்லீம்கள் ஒரு காலத்துல பெரியார்ட்ட இப்படி பேசினதே கிடையாது. இந்துக்கள் வேணா பேசியிருப்பாங்க, நாங்க வாட்டு கண்டுக்கிறாம சைலண்டா போயிருப்போமே தவிர, நாங்க போயிட்டு ஏன் கடவுள் இல்லை, ஏன் அவர் எங்க கடவுள் இல்லைன்னு சொல்லலை. அவர் எதை சொல்லலை எங்களுக்கு விளங்கு. நாங்க வாட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோமே தவிர, நாங்க போயிட்டு எங்க கடவுள் இல்லைங்கிறீங்க நாங்க சொல்ல மாட்டோம். அவரே சொல்லியிருக்காரு பல சந்தர்ப்பத்தில், அடே அவனை பாடுறா, முஸ்லீமை பாடுறா, அவனை மாதிரி கடவுள்ல ஒரு கடவுள் வச்சுட்டு போடான்னு சொல்லியிருக்காரு அவரே. எங்களுக்கு அர்த்தம் தெரியும். இப்படி ஒரு சம்பவமே நடக்கலைங்க. அப்ப எவனா சொல்ல ஏதாவது சொன்னோன்னு கேட்டுக்கிட்டு அறிவிக்கிறதுக்கு பகுத்தறிவா? சரி கேட்டாங்களாம், என்ன சொன்னாராம், ஏன்பா நான் கடவுள் இல்லைங்கிறேன்னு சொல்றேன்னு கோவப்படுறீங்க, முஸ்லீம் சொல்ற கடவுளை அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, கிறிஸ்தவன் சொல்ற கடவுளை நீங்க ரெண்டு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, இந்து சொல்ற கடவுளை நீங்க ஆளுக்கு ரெண்டு கடவுள் மறுக்கத்தானே செய்றீங்க, நான் மூணையும் மறுக்கிறது இல்லை பயங்கரம் அப்படின்றாராம். இது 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 ஒரு சம்பவமா? இது ஒரு அறிவா? லாஜிக்க சொல்ல வேண்டிய அவன் மறுக்கிறதுனால தப்பா போயிருமா? இந்தாப்பா இன்ன காரணத்தினால கடவுள் இல்லை அப்படின்னு தான் ஒரு அறிவாளி பேசணுமே தவிர, நீனும் செய்யறது நானும் செய்யறேன், அது என்னது? நீனும் செய்யறது நானும் செய்யறதுங்கிற ஒரு பகுத்தறிவா? பகுத்தறிவு வெளியே நின்று பேசுறாரா? இது மாதிரியா இன்னொருத்தர் வந்து கேட்டாராம். கதை பாருங்க, விவாதத்தில் வைக்கிறாங்க இதெல்லாம். விவாதத்திலங்க, நான் புஸ்தகத்தில் படி சொல்லல. இந்த டயத்தை வேஸ்ட் பண்ணுவதற்கு விவாதம் என்கிற பெயர்ல பெரியாரை தவிர இந்த பதிலை யாரும் சொல்லியிருக்க முடியாதுன்னு ஒரு பயங்கரமான ஒரு ஃபீடப் வர கொடுத்து அந்த சம்பவத்தை சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீங்க ஏன் கடவுள் இல்லைன்னு ஒரு தடவை சொல்லிட்டு விட வேண்டியதானே, ஏன் அடிக்கடி சொல்லின்னு வேணா கேட்டானா. இவர் என்ன செஞ்சாராம்? அப்ப ஏன்டா திருடர்களை ஜாக்கிரதை, முள்ள மாதிரி ஜாக்கிரதைன்னு அடிக்கடி நீங்க அறிவிப்பு செய்யறேன்னு கேட்டாராம். இந்த பதிலை பெரியாரத்தவர் யாராவது சொல்ல முடியுமான்னு கேட்கிறாரு. முதல்ல ஏங்க ஒருத்தன் கடவுள் மறுக்கிறாருன்னு சொன்னா அறவே ஏன்பா மறுக்கிறேன்னு போய் கேட்பானா? ஒரு தடவை சொல்லிட்டு விடுன்னு கேட்பானா? எவனா கேட்பானா? முதல்ல பெரியார் கடவுளை மறுக்கிறாருன்னா என்ன செஞ்சிருப்பான்? ஏங்க கடவுளை மறுக்கிறேன்னா கேட்டிருப்பான். அப்படிதான் கேட்பானே தவிர ஒரே ஒரு தடவை மறுத்துக்கிறங்க. ஒரு பொம்பளை மேல குற்றம் வச்சு முடிச்சிடறான், ஒரு தடவை தேவையான்னு சொல்லுங்க, டெய்லி சொல்லாதீங்க. அது ஒரு தடவை சொன்னா என்ன, 10 தடவை சொன்னா என்ன, அப்படியே கேட்பான். இப்ப முதல்ல நம்ம சென்ஸை கொண்டு சிந்திக்கணும். இப்படி நடந்து இருக்க இயலாது. எந்த புஸ்தகத்தில் எழுதியிருந்தாலும் சரி, அப்படி எழுதி இருந்தாலும் பொய்யா தான் இருக்கும். அப்படி பொய்யா இல்லாட்டாலும் இதுல எந்த ஒரு பகுத்தறிவும் கிடையாது, இதுல எந்த ஒரு லாஜிக்கும் கிடையாது. அப்ப நான் என்ன பார்க்கிறேன்னு கேட்டா, இவர்கள் கடவுள் மறுப்பு என்ற ஒரு மூட நம்பிக்கையை அறிவியலுக்கு எதிரான ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு யாரோ விதைத்ததின் அடிப்படையில் திரட்டி வைத்துக் கொண்டு இந்து மதத்தில் உள்ள சுரண்டல்கள் ஏற்றத்தாழ்வுகள் மீது கொண்ட வெறுப்பின் காரணமாக இந்து மதத்தை வெறுக்கிறோம் என்கிற பெயர்ல இந்த அகில உலகத்தையும் படைத்த பிரபஞ்சத்தை படைத்த ஒரு படைப்பாளன் இருக்கிறான் என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதை மறுக்கிறார்கள். பக்தி.